ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நாங்கள் ஃபன் பண்ணலான்ட்டு அப்படியே கார் எடுத்துகிட்டு ரவுண்டு வந்தோம். எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கடம்பூர் ரோட்டில் அப்படியே ஒரு ஜாலியாக ஹில்ஸ் ரைடு போகலான்ட்டு வந்தோம். இங்கே வந்து மல்லிகை துருவன் அம்மன் கோயிலில் நிறுத்திட்டு அப்படியே சாமி கும்பிட்டு பார்த்தோம். இங்கே பாருங்கள், செல்லக்குட்டீஸ் எல்லாம் அப்படியே ஃபன் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு ஹாய் சொல்லிட்டு, ஹாய் சொல்லுங்கள், ஹாய் தலைவரே, ஹாய் சொல்லுங்கள் தலைவரே. நீங்கள் சொல்ல மாட்டேறீங்க. இவர் என்னமோ தயிர் பாக்கெட் ஒன்று கடிச்சிட்டு இருக்காரு. இவர் பாருங்க. சரி சரி, நான் உங்களை ஒன்றும் பண்ணலை. அப்படியே வியூ சூப்பராக இருக்குங்க. அப்படியே பீஸ்ஃபுல்லாக அப்படியே குருவியோட சவுண்டு. இங்கே பாருங்க, ஒருத்தர் போய் கார் மேலே ஏறுறாரு. ஜாலியாக இருக்குது. ஒரு அப்படியே ஒரு மனதுக்கு நிம்மதியாக, எப்படி சொல்ல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்பப்போ இப்படி வந்துட்டு வந்தோம்னாவே அந்த மந்த்தே ஃபுல்லாக ஜாலியாக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள்.